இப்போ நாங்கள் Hornbachன்னு சொல்லி ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். இந்த கடையில் எல்லா சாமான்களும் எடுக்கலாம். எல்லா சாமானும் சொன்னால் மரங்கள், தளபாடங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுக்கலாம். நான் சும்மா பொதுவாக இந்த இடத்த அப்படியே எடுத்து காட்டி கொண்டு போகிறேன் உங்களுக்கு பாருங்கள். பாருங்க, ஊரில் இருக்கிற ஈச்சன் மரம் மாதிரி இந்த மரங்கள், இந்த சேப்பு என்ன வடிவாக இருக்குது. நல்ல வடிவான மரம். இதெல்லாம் மாண்டலாம். பால்மான்னு சொன்னால் பனை மரம் சின்னனா தான் இங்கே வளரும் ஐரோப்பாவில். 24 ஃப்ராங்க் பார்த்தீங்களா? நல்ல வடிவான மரங்கள். அவ்வளவு செலெக்ஷன்கள் இருக்குங்க. அதில் கன செலெக்ஷன்கள் இருக்குது மரங்கள்ன்ற. அங்கே எவ்வளோ வடிவான மரங்கள் எல்லாம் இருக்குது இதில். இங்கே இந்த ஊரில் இருக்கிற மாதிரி இந்த மரம் பிளாஸ்டிக்கில் மாதிரி. இதில் அந்த டார்க் கலரும் இருக்குது, லைட் கலரும் இருக்குது. இங்கே இதில் டார்க் கலரும் இருக்குது, லைட் கலரும் இருக்குது. இதில் இந்த ஊரில் இருக்கும் பிளாஸ்டிக் மாதிரி.
ம். ம்.
இந்த இதை பார்த்தீங்களா? ஆனால் நல்ல விலை தான், 89.95. இந்த இது 29. ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் பாருங்க, இது வந்து விலை குறைவு.
ம்.
இவர் உயரத்தை பொறுத்து இருக்குது.
யா.
80லேருந்து 1 மீட்டர், இது வந்து 110லேருந்து கூட இருக்கிறது.
யா.
இது விற்று முடிஞ்சுடா. ஏண்டா இங்கே பாருங்க எவ்வளோ விற்றுட்டாங்களோ இதுலையான்னு சொல்லி.
ம்.
இங்கே இந்த மரம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த மரம் நான் வச்சிருந்தேன், நான் வீட்டில் வண்டி பால்கோனில் வச்சுருந்தேன் நான்.
ம். அங்கெல்லாம் அந்த சின்ன
இங்கே இது வாழை மரம் இல்லை,
வாழை மரம் மாதிரி ஒன்று.
வாழை மரம் இல்லையா இது?
ஆ சரி.
அங்கால இந்த பாருங்க, இது அப்படியே டக்குன்னு பார்த்து போட்டுவார்.
அங்கெல்லாம் அந்த கார்டன்
இது வாழை மரம் மாதிரி தான் இருக்குது, குருத்தெல்லாம் வச்சு விளையுது. ஆனால் வாழை மரம் இல்லை. பொட்சுகளும் வந்து என்ன பெரிய பெரிய பொட்சுகளெல்லாம் இருக்குது. இங்கே இது என்னடா இது, இந்த மரம் ஈச்ச மரம் மாதிரி வித்தியாசமாக இருக்கு.
ம்.
இது ஊரில் இருக்குல்ல இந்த மரங்கள். எனக்கு இது நல்லா பிடிச்சி கொண்டது.
இது வந்து ஒலிவ் தானே.
அட இது நல்ல வடிவாக இருக்குடா, நல்ல வடிவான மரம் இது.
ம்.
ஒரு லெவல் உண்மையாக வடிவாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது. ஆனால் ஒன்று வண்டி
இது வந்து அந்த மசுக்குட்டி பழம்ன்றது.
இந்த இது தானே,
சாப்பிடுறது. யா, சாப்பிடுறது.
இதை பார்த்தீங்களா?
அங்கால வந்து அந்த கார்டன் எல்லாம் வச்சுக்காங்க.
இது வந்து ஒலீவ் மரம் உண்டு.
ரெக்கார்ட் ஆகுதா?
இப்போ ஆடு ஒலிவ் மரம் 300-400 ரூபாய்க்கு எடுக்கலாம். நல்ல வடிவான ஒலிவ் மரம். இதுவும் ஒலிவ் மரமே.
எல்லாம் வழி
எல்லாம் 400 ரூபா தானே? 400 ஃப்ராங்க். இது வந்து என்ன மரம் இது?
இந்த பால் பனை மரம்,
இது வந்து பால்மேண்டு தான் போட்டிருக்கிறான். பால்மேண்டா எங்கள்கிட்ட தமிழில் நாங்கள் சொல்கிறோன்னு சொன்னால் பனைமரம் தானே.
பனை மரம்,
ஒவ்வொரு சைஸில் இருக்குது பனைமரம்.
அது ஒரு வகை.
இங்கே பாருங்க, 120 ரூபா பனைமரம்.
இது வடிவுக்கு வளர்க்குறது.
வடிவுக்கு வளர்க்குற பனைமரம், ஊர் பனைமரம் மாதிரி இல்லை. ஆனால் இது வடிவுக்கு வளர்க்குற பனைமரம். ஆனால் இதுக்கு பெரிய பொட்ஸ் வேணும். இதை வீடுகளுக்குள்ளே வச்சிருக்கையில வெளி இடங்கள் இருக்கிறார்களுக்கு தான் அது சரி. மற்றது இது நல்ல ஒரு அந்த வெளியே வின்டர் கார்டன்னு சொல்கிறது. வீட்டுக்கு வெளியே இடம் இருக்கிறார்கள் இப்படி கண்ணாடியில் அடித்து சம்மர்லேயும் வின்டர்லேயும் உள்ளுக்கு இருக்கலாம். இதுக்கு வந்து விலை வந்து எல்லாமா 3190 ஃப்ராங்க்.
200 வாங்கி
சரி, 3200 வேப்பமேண்ணா. மற்றது இந்தியாலையும் கொண்டு வந்து குவிச்சு விட்ருக்கு மரங்களை. என்ன இங்கே பாருங்க, இந்த கடைக்கு பேர் Hornbach. இந்த நீங்கள் முன்னுக்கு தெரிகிறது மாதிரிக்கு இந்த கடைக்கு பேர் Hornbach. இதில் வந்து வீட்டுக்கு தேவையான A to Z எல்லா சாமானும் எடுக்கலாமே. என்னென்ன சாமான் வேணுமோ நீங்கள் மரங்கள் கூட, பலகைகள், மற்றது வீட்டுக்கு தேவையான லைட்டுகள், வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும், தளபாடங்களும் கொண்டு எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய கடை Hornbachன்னு சொல்லி பாருங்க.
பல போடங்கள்.
அடுத்து இங்கால பூ மரங்கள் இருக்கு. பூ பாருங்க, வடிவான பூ. என்ன வடிவான பூ என்ன. இங்கே சிவப்பு கலர், ஆரஞ்சு கலர், சின்ன பூ மரங்களும் இருக்குது, பெரிய மரங்களும் இருக்குது. இந்த மரமும் இங்கே இருக்குடா, வாழை மரம்.
அந்த உள்ள இருக்கு வாழை.
இது வாழை மரமன். இங்கே இதான் வாழை மரம். இது நல்ல செழிப்பாக தண்ணி விட்டு வச்சிருக்க சின்ன கண்டும் இருக்குது. இந்த வாழைக்கண்டு இருக்கு, இங்கே வாழைக்கண்டு இருக்குது. இது பெரிய வாழை மரம். தண்ணி விட்டு என்ன விலை போட்டிருக்காண்டு வாசிக்கலுமா. இங்கே ஊரில் இருக்கிற இந்த பூவோடா, ஊரில் இருக்கிற பூ, ஊரில் என்ன விலை போட்டிருக்கான் வாழை மரம்?
இங்கே அது போடு.
ஆனால் செம விலை போல் இருக்குது. இது 20 ஃப்ராங்க்.
இது 20 franc.
20 Frank okay, 20 Frank கொடுக்கலாம்.
வாழை மரம் 39 பொண்ணு.
39ண்டா 40 ஃப்ராங்க். இந்த ஒரு சின்ன வாழை மரம் ஊர்லேருந்து இம்போர்ட் பண்ணால் இங்கே பணக்காரலாம் வாழை மரத்தை மட்டும் விற்று. இங்கே இந்த மரம் பெரிய மரங்கள், மற்ற இதுலேயும் இந்த ஊரில் குப்பையாக வளர்கிற மரம் எல்லாமே இங்கே வந்து காசாக்குறாங்க பாருங்களேன். அது இன்ட்ரெஸ்டாக இருக்குது உங்களுக்கு. ஆ இது என்ன ஒரேஞ்சா? அட பாவிகளா.
ஒரேஞ்சுன்ற ஒரு வகை. இது சரியான புளி.
இங்கே இதை ஒத்து இது புளியான ஒரேஞ்ச், இது வந்து அந்த
இது லெமன். இது வந்து தேசிக்காய்.
லெமன். சின்ன சின்ன மரங்களும் இருக்குது.
இதுவும் தேசிக்காய் மாதிரி அதான்.
எல்லாம் 83 34 ஒரு விலையில இருக்குது. ஆனால் ஒலிவ மரம் பெருசாக 400 ரூபாய்க்கு ஓகேன்னு இந்த பெருசு. ஆனால் எங்கே கொண்டு வைக்கிறது இந்த பெருசு? மற்றது இங்கே இந்த சைனாக்காரன் டெக்கரேஷனால் இங்கே பார்த்தீங்களா, இது நல்ல வடிவ வித்தியாசமான டெக்கரேட்டர்கள் இருக்குது. இங்கே இந்த கருடன் மாதிரி இது நல்லா இருக்குது. இங்கேலையும் இப்படியே ஒரே மரமாக இருக்குது. இதுவும் வடிவாக இருக்குது இந்த இதானே. இதை பார்த்தீங்களா, 590 ரூபாய்க்கு இந்த பெரிய போட். ஆனால் இது அரைக்கலுமா, இது கிரான் தான் தேவை கொண்டு போக. இப்படி நான் வச்சிருந்தேன் நான் ஒருக்கா முந்தி 20 ஃப்ராங்க் தான் பார்த்தீங்களா. சின்ன பனைமரம் வீட்டில் வேணுமே, ஒன்று எடுத்து கொண்டு போமே.
சரி, வீடியோ எடுக்க பேசுவாங்களே கண்டாலும் வேலை செய்கிறவங்க கண்டா பேசுவாங்க.
சரி சரி சரி, நாங்கள் எனக்கு தானே. பார்த்தீங்களா, எல்லாம் பூக்கள், நல்ல வடிவான பூக்கள், பூ மரங்கள், நல்ல வடிவான சன்ஃப்ளவர் பார்த்தீங்களா, நல்ல வடிவான சன்ஃப்ளவர், சன்ஃப்ளவர், நல்ல வடிவான சன்ஃப்ளவர், நல்ல வடிவான மரம். இங்கே இங்கே கத்தாழை, கத்தாழை பார்த்தீங்களா.
Garden set.
இந்த கார்டன் செட் வந்து இதில் கிரில் வந்து போடலாம். 400 ரூபாய்க்கு பெரிய கிரில். இது உண்மையாக லாபம்தான். கேஸ் கிரில் 400 ஃப்ராங்க் வேறு லெவலில் இருக்குது. இப்படியே கார்டன் செட் அப்படியே டென்டெல்லாம் அடித்து இங்கே அப்படியே வெளியவே இருந்து சமைச்சு சாப்பிட்டு நல்ல சோஃபா, இது ஒரு சின்ன கிரில் செட் உண்டு. என்ன டைம் ஒன்று இருக்குது இது மாதிரி. இந்த கதிரை இதெல்லாம் அப்படியே டென்ட்டாக அப்படியே வேண்டலாம். டென்ட் கிரில் மேசை எல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு விலை போட்டு வேண்டலாம்.
ம்.
இங்கே எல்லாம் இருக்குது உன்னிட்ட.
வாங்க அப்படியே போ. இந்த பூ மரங்களை பார்த்துங்க. சன்ஃப்ளவர் பார்த்துருக்குறேன், ஆனால் அப்படி சின்ன சன்ஃப்ளவர் நான் பார்த்ததில்ல ஒரு நாள். ஒவ்வொரு கலரில் இருக்குது. 14 ஃப்ராங்க் ஓகே லாபம். இங்கே இது எங்களோட ஊரில் இருக்கிற பூ. இதுக்கு என்னடா பேர் இந்த பூவுக்கு? செம்பருத்தியா?
செம்பரி.
செம்பருத்தி மரம். இங்கே பார்த்தீங்களா, ஊர் செம்பருத்தி மரம் இங்கே சுவிஸில் இருக்குது ஒவ்வொரு நிறத்தில். ஆனால் விலையில பார்த்தீங்கன்னா திகைச்சு போயிடுவீங்க. அங்கே ஃப்ரீயாக கிடைக்கும், இங்கே 18-20 ஃப்ராங்க் ஒரு சின்ன மரம். வேறு லெவலில் இருக்கு. இதில் என்ன நல்ல வடிவம், அந்த மணிப்பூ மாதிரி.
ரோடு போய் ரெண்டு கண்டு
இங்கே காகித பூ,
யா கடதாசி போய்.
கடுதாசி பூ, கடுதாசி பூ. இவர் இந்த லவேந்திலன்னு சொல்கிறது டச்சில். தேனி நல்லா மொய்க்கும் இதில். இதுவும் இங்கே ஒரு சீசனில் தான் முளைக்கும், டக்குன்னு வாடிடும். நல்ல வடிவான பூ மரம். இந்த கடையின் பெருப்பத்தை அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது. இதில் சாமான்கள் ஏற்றுற இடம். அப்படியே மேலேயும் கார்கள் விடலாம். இந்த கடைக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட்டை தான் அப்படி எடுத்து காட்டுறேன். இதுகள் வீடுகள், குடிமனைகள் இப்படியே போகுது மெயின் ரோட். இந்த கடைக்கு சொந்தமான ஒரு லொரி நிற்கிது பார்த்தீங்களா? இதான் இந்த கடைக்கு பேர் Hornbach. Es gibt immer was zu tun சொன்னால் எப்பயுமே வேலை இருக்கும் என்றதான் அர்த்தம். பார்த்தீங்களா, இப்படியே ரோட்டை தாண்டி அங்கால போகிறோம். அவ்வளவு பச்சை பசையலன்னு இருக்கீங்க. இந்த மரமும் வந்து வா, இது எத்தனை வருஷத்தான் மரம்னு தெரியல.
இது வந்து நோஸ் இது.
நூஸ் மரமா?
யா பவுன் நோஸ்.
பாம் நூஸ் மரம். ஆனால் மரம் சும்மா குடை மாதிரி வளர்ந்து நிலத்தை அப்படியே தொடுதானே.
அந்த வால்நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. வால்நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது.
ஆனால் இதுக்கு கீழே நீங்கள் ஒரு மேசையை கதிரையை போட்டு படுத்தீங்கன்னா எந்த வெயிலுக்கும் குளுமையாக இருக்குமே.
அந்த ஷெரி ஷெரி பழம் அந்த பின்னுக்கு
அந்த கண்ணு கட்ட தூரத்தில் தெரியுது வந்து சேரி மரம்.
காய்ச்சிட்டேன்.
அது அவர் காய்ச்சிட்டார், சிவப்பு சிவப்பாக தெரியுது.
யா
ஆனால் நாங்கள் உள்ளுக்கு போயிடல, அதை கேட் அடிச்சிருக்கிறான். உள்ளுக்கு போய் பிடுங்க இல்லாது பிரச்சனையாக போடும்.
நான் புடுங்குற இடங்கள் இருக்கு, நாங்க போய்.
ஏன் பிடுங்குற இடங்களும் இருக்குது. நாங்கள் போயிட்டு கேட்டுட்டு பிடுங்கலாம், அதுக்கான காசை கொடுத்துட்டு எடுக்கலாம். இங்கே வந்து சுவிஸில் பாருங்க, இந்த ரோட்லேயே அருகாமையில் அந்த போட்டுக்கிறாங்களே எவ்வளோன்னு சொல்லி, எவ்வளோ ஓடலாம்னு சொல்லி ஸ்பீட் லிமிட், அதுலேயும் மரங்கள் வச்சுருக்கு பாருங்கள். எவ்வளோ வடிவ அழகா அதில் வடிவான மரங்கள் வச்சு தான் ஸ்பீட் லிமிட் கொடுத்துருக்கு. பாருங்க இவ்வளோ வடிவான இடம் இந்த இடம். திருப்பி இன்னொரு பிரிட்ஜ் ஒன்று பாருங்க. இதுக்கால அப்படியே போய் இந்த பிரிட்ஜால் தாண்டி இப்போ இது வந்து சீப்னன். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் சீப்னன். இதோ கிராமம் என்று சொல்ல இயலாது, இங்கேயும் கன ஃபார்மஸ் இருக்கணும் தான். ஆனால் சீப்னன் வந்து இப்போ முந்தி மாதிரி இல்லை. கன கட்டிடங்கள் எல்லா கடைகளும் வந்துட்டுது. ஒரு பெரிய இடமாக்கிட்டாங்க. இப்போ திருப்பி சீப்னன்ல இருந்து அப்படியே போகிறோம். கிராம வாழ்க்கை தான் இங்காலையும். பாருங்களேன், இது வந்து அந்த குதிரைக்கு கட்டுற வண்டி. அதில் வடிவான வண்டியா?
ம்.
குதிரைக்கு கட்டுற வண்டி இருந்தா
பாவிக்கிறேன் போல இப்போ.
பாவிக்கிற இல்லையோ, அல்லது இப்போ விண்டருக்கு கட்டி விட்டுருக்காங்க. ஆனால் இங்கே குதிரை இந்த வாகனம் நிற்கிது. இதுக்குள்ள இங்கே குதிரை,
குதிரை வந்து
குதிரை இந்த இது இருக்கும். இந்த ஆப்பிள் தோட்டம் அவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்கள். இப்போ ஆப்பிள் சீசன் இல்லை. ஆப்பிள் வந்து இன்னும் சின்ன சின்னதாக தான் இருக்குது மரங்கள்ல.
இப்பதான் காய்க்குது, பிஞ்சு பிடிச்சி.
இனித்தான் அது காய்ச்சி பழுக்கிறதுக்கு நாள் ஆகும், 3 மாதத்துக்கு மேலே ஆகும். ஆனால் பாருங்கோ, நல்ல வடிவான தோட்டம், பெரிய தோட்டமாக தெரியுது. இங்கால பக்கம் ஒரே புல்லுகளாக இருக்குது.
இது என்ன காய் இது?
இது
இங்க இருக்க சின்ன சின்ன காயா இருக்குது, என்னது?
இந்த காயை சேர்க்குறீங்களா?
ஓ,
என்ன காயன்னு தெரியலே. இது என்ன காய் தெரியல. இது சாப்பிட்ற காயா விஷக்காயா என்னன்னு தெரியல.
இந்த இருக்கு தண்ணி.
அரளி மாதிரி நஞ்சாம இருக்கலாம். என்ன வாயில் எடுத்து வச்சுறாங்க. இந்த முன்னுக்கு தெரிகிறது வந்து ஒரு பழைய தையல் ஃபேக்ட்ரி, பழைய சரியான பழமை வாய்ந்தது. அது வந்து உடைக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கத்தைய ஒரு சட்டம் ஒன்று வந்ததால் அவங்கள அந்த பெரிய ஃபேக்ட்ரியை அப்படியே வச்சுக்கொண்டு உள்ளால ரெனோவேஷன் பண்ணி ஒவ்வொரு ஃப்ளோரையும் வந்து ஒவ்வொரு இதுகளுக்கு வாடகை கொடுத்துருக்குறாங்க. கீழே ரெஸ்டாரண்ட் பார்கள் கூட இருக்குது. அந்த ரோட்டுக்கு போனால் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு பெரிய தையல்
இருக்கு ஆப்பிள் பிஞ்சு பிடிச்சி.
ஃபேக்ட்ரி உண்டு.
ஆப்பிள் பிஞ்சு பிடிச்சிருக்கு.
ஆப்பிளோ? அங்கே பாருங்க ஆப்பிள். இப்படி காயாக பார்த்துருக்குறீங்களா ஆப்பிள்? பாருங்க, இதில் ஆப்பிள் மரம் இவ்வளோ பெரிய மரத்துக்கு கீழே நிற்கிறேன், ஒரு ஆப்பிள் மரத்துக்கு கீழே. ஆஹா, இது இப்படியே சின்னதாக இருக்கு.
அதில் இருக்கு அந்த சின்ன காய், இந்த கிட்ட காய்.
இந்த அதுங்க சின்ன ஆப்பிள். அப்படி ஆப்பிளை பார்த்துட்டு இருக்கிறீங்களா ஊரில் யாரும்? பாருங்க, எவ்வளோ மரம், நிறைய ஆப்பிள். ஆனால் இது காய்க்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் மாதம் எடுக்கும். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் இருக்கா வந்து காட்டுறேன் எடுத்து. இங்கே இதான் அந்த ஃபேக்ட்ரி. இது வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரி உண்டு.
இது வந்து ஒரு தையல் ஃபேக்ட்ரி. முந்தியா கண்ண ஆழத்துக்கு மேலே இருந்த ஒரு ஃபேக்ட்ரி. பாருங்க, இதில் யாரும் வந்து சாப்பாடு வச்சு விற்கிறாங்க. இருக்கா கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம் என்ன சாப்பாடு கடையாண்டு. அப்படியே இருக்கா கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம் அதை என்ன விற்கிறாங்கன்னு. ஏதோ வச்சு விற்கிறாங்க. பார்ப்போம் என்னென்ன இருக்குது இங்கே இருக்கா பார்ப்போம். என்னென்ன சாமான் இருக்குது. கிளாஸு, பேக்கராய், கொந்தித்தராய், சைனீஸ் கறி எடுத்து சாப்பாடு வச்சு வைக்கணும். அப்படியே மனமாக இருக்குது. என்ன வச்சு விற்கிறான்னு தெரியல. எல்லாம் சைனா சாப்பாடாக தான் இருக்கும் போல இருக்குது இதுக்குள்ளே. இங்கே பாருங்க, பெரிய ரோட்டு உண்டு. சைனீஸ் சாப்பாடு தான் மணக்குது. ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து சைனா சாப்பாடு. இங்கிலீஷ்லாம் கதைக்கணும் சைனா சாப்பாடு. அது இந்த இடத்துக்குள்ளே இருக்கிறது எனக்கு அதிசயமாக இருக்குது. இதில் பாரும் இருக்குது. இதில் இது ஒரு பார். இது பார் ஒன்று. சம்மருக்கு வெளியெல்லாம் இருப்பினும். 7 மணி ஆச்சே பின்னேரம் ஆச்சே
6:45.
6:45. பாருங்கோ, சுவிஸில் இன்னும் சூரிய வெளிச்சமாக தான் இருக்குது. ஒஸ்லோவில் வந்து நோர்வேல எல்லாம் இரவு 9 மணி வரையும் இருட்டாதுன்ற மாதிரி இங்கே சுவிஸ்லேயும் 9 மணி வரையும் இருட்டாது சம்மர் டைமில், அல்லது 5 மணிக்கெல்லாம் இருட்டிடும். நீங்கள் இங்கேருந்து பார்க்குறது வந்து தேன் கூடுங்க. தேனீக்களை எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தான் செய்கிறார். இந்த காட்டு பகுதிக்குள்ளே, காடுன்னு சொல்லல, அது ஒரு வயல் தான். இதுக்குள்ளே தேனி வச்சு தேன் கூடு வச்சிருக்கிறோம், தேனி சேர்க்கறதுக்காண்டி. இதில் ஒவ்வொரு கலரில் பாக்ஸ் பாக்ஸாக அடிச்சிருக்கு. அதுக்குள்ளெல்லாம் தேனி இருக்குது. இந்த இங்கேருந்து பார்க்க தெரியுது, ஞாபகமான தேனி இருக்கு. என்னடா இதில் சூம் பண்ணி பார்க்க இயலாது.
ம்.
அவர் வந்து இதில் வந்து தேனி சேர்ந்த பிறகு வந்து தேன் எடுத்து கொண்டு போவார். அதனால் தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட் தான்.
உங்களை பாக்ஸில் வச்சு விற்கணும்.
இங்கே அந்த அங்கால இடங்களை வச்சு விற்பினோம். கிட்ட போயில அதை கொத்தி கித்தி விட்டுரும். அதுக்கு லைட் கூட வேறு சேட்டலைட்டில் கொடுத்துருக்குறாரு பாருங்க, சேட்டலைட் கனெக்ஷன்.
சேட்டலைட் இல்லை, சோலார் பூட்டி.
அந்த சேட்டலைட் என்ன சோலார் போட்டி இருக்கிறார்.
சோலார் பூட்டி இருக்கு.
வேறு லெவலு.
ம்.
அடுத்தது இங்கே பாருங்க, இதுக்குள்ள நாய்க்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நாய்க்கு ட்ரைனிங் கொடுக்குற இடம் பாருங்க. நாய் இதெல்லாம் அடிச்சு இதுக்குள்ள நாய் ட்ரைனிங். இங்கே வந்து சும்மா நாய் வளர்க்கலாம், ஆனால் அதுக்கெல்லாம் ரூல்ஸ்கள் இருக்குது. எல்லோரும் வளர்க்கலாம், ஆனால் வளர்க்குறதுக்கு உங்களுக்கு இடம் இருக்காண்டெல்லாம் பார்த்து தான் நாய் தருவான், சும்மா தர மாட்டான் சுவிஸில். நாயே ட்ரைனிங் கொடுக்குற இடம் பாருங்க. இதில் ஒரு படுத்திருக்கிறார். இங்கே இன்னொரு ப்ரௌன் கலர் நாய் நிற்கிது பாரு. இங்கே ட்ரைனிங் நடக்குது. இங்கே இதில் மேலே அவர் ஏறுறதுக்கு, இந்த இதுக்கால போகிறதுக்கு பாருங்களேன். இந்த இதில் போட்டிருக்குறாங்க ட்ரைனிங். இந்த கான்டாக்ட் பண்ணுங்க, நாய் வளர்க்குறாக்கள் கான்டாக்ட் பண்ண சொல்லி. பார்த்தீங்களா? இல்லை பாயிறதுக்கு வளையம் அப்படி இப்படின்னு கணக்கு இருக்குது. இந்த அதில் ஒரு நாய் நிற்கிது.
Thank you for watching my video.